அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அனைத்து நலன்களையும் அள்ளித்தரும் ஆதவனின் அருளாசிகளுடன் இந்நாள் துவக்கம் ஆகட்டும். சிவாய நம. இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமைய அம்மையப்பன் அருளாசிகள் பரிபூரணமாக அமையட்டும். இன்று ஒரு சிறப்பு வாய்ந்த தினமாக அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் இன்றைய நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததே. ஆம், அம்மையப்பன் திருமண கல்யாணத்தை அந்த வைபவத்தை காண்பது கோடி புண்ணியம் என்பார்கள். காண முடியவில்லை என்ற எண்ணம் நம்முள் இருந்தாலும் அக்காட்சியை நினைத்த வண்ணம் நாம் அம்மையப்பனை வழிபாடு செய்யலாம். நிச்சயம் அவர்களுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று ராகு கால நேரத்தில் நான்கு முப்பது மணி முதல் மாலை ஆறு மணிக்குள்ளாக அன்னை துர்க்கையின் ஆலயம் சென்று அவள் முன்பாக எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நம் இன்னல்கள் அனைத்தையும் அன்னை நீக்கி தருவாள். சிவாய நம. கீர்த்தி திரு அகவல். இதில் பத்தொன்பதாவது பாடலை நாம் விளக்கத்துடன் பார்ப்போமாக. குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழல் உரு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்து அருளி எவ்வெவர் தன்மையும் தன்வயிற்படுத்தும். இந்திர ஞாலம் போல வந்தருளி எவ்வெவர் தன்மையும் தன்வயேற்படுத்தும். குற்றாலத்து குறியாய் இருந்தும். குற்றாலத்தில் இறைவனானவர் திருமாலாக காட்சியளித்த அந்நாளிலே அகத்திய மகாமுனிகள் ஒருமுறை இறைவனை காணச் செல்லும் பொழுது அங்கே வைணவர்கள் மட்டுமே இறைவனை தரிசிக்க முடியும் என்ற கட்டளை இருந்ததால் அங்கு இருக்கின்ற வைணவர்கள் அகத்திய பெருமானை இறைவனை காண விடாமல் தடுக்கவே அவர் மறுநாள் வைணவர் போல வேடம் பூண்டு சிவபெருமானை உள்ளத்தில் நினைத்து அங்கு சென்று இறைவனே இறைவா என்று கட்டித் தழுவும் பொழுது அத்திருமால் உருவமேனியானது லிங்க ரூபமாக மாறியதும் சற்று பூமிக்குள்ளாக அமர்ந்ததும் அனைவரும் கண்டு வியந்து போன காட்சியாக இருந்தது. அன்று அன்றைய நாள் முதல் அகத்திய மகாமுனிகள் இறைவனை அவ்வாறு கட்டித் தழுவிய அச்சணம் முதல் இறைவன் லிங்கோத்பவராக லிங்க வடிவமாக அங்கே காட்சியளித்து வருகின்றார். இன்றளவும் அங்கே குற்றாலத்தில் இறைவன் லிங்க வடிவமாகவே காட்சியளிக்கின்றார் என்பதும் ஒரு சான்றாக உள்ளது. சிவாய நம. இறைவன் முடிவு இல்லாத பெருமை உடையவர். எரி போன்ற தன்னுடைய வடிவத்தை தன்னுடைய உருவத்தை மறைத்து கொண்டு சுந்தர வேடம் கொண்டு ஏகனன் ஒருவன் போல வேடத்தை கொண்டு ஒருவனாக உருவை மாற்றிக்கொண்டும் உயிர்கள் ஒவ்வொன்றின் தன்மையும் தன்னுள் அடக்கம் செய்து மாயாஜாலம் கொண்டு இறைவன் அருள் புரிந்து வருகிறார் என்பது உண்மை. மாயாஜாலம் என்ற அந்த வார்த்தைக்கு ஓர் உதாரணமாக அசுரர்களை வென்ற மிதப்பில், அதாவது திருமால், அயன், அக்னி, இந்திரன், வாயு இவர்கள் ஒரு முறை அசுரர்களை வென்ற மிதப்பில் நான் தான் பெரியவர் என்ற பெருமாப்பு கொண்டு ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொள்ளும் அந்நேரத்தில் ஓர் இயக்குனன் போல வேடம் பூண்டு இறைவன் அவர்கள் முன்பாக தோன்றி ஒரு அருகம்புல்லை வைத்து, இதை யார் அசைக்கிறீர்களோ அவர்களே அனைத்திலும் மிகுந்தவர்கள் என்று அவர்கள் முன்பாக கூறவே, அசுரர்கள் அசுரர்களையே வென்றுவிட்டோம், இது என்ன பெரிய விந்தை என்று அவர்கள் பெரிய ஒரு தலைகணத்துடன் இருந்து அச்செயலை செய்ய முற்படும் பொழுது அனைவரும் அதை செய்ய முடியாமல் தோற்று போகின்றனர். சற்று நேரத்தில் இறைவனும் அங்கிருந்து மறைந்து போகின்றார். எங்கே சென்று விட்டார் வந்தவர், யார் இவர், எதற்காக இவ்வாறு செய்தார் என்று அனைவரும் குழம்பி போயிருக்கின்ற அந்நேரத்தில் அன்னை உமாதேவியார் அவர்கள் முன்பாக தோன்றி நிகழ்ந்த அனைத்தையும் எடுத்து கூறி, தங்களுக்கு எதற்காக இப்படிப்பட்ட ஒரு பெருமாப்பு என்று அனைத்திலும் மிகுந்தவர் இறைவனே, அனைத்திலும் நீக்கமற கலந்திருப்பவர் நம் சிவபெருமானே, வந்ததும் அவரே, உங்களுக்கு இந்த உண்மையை உணர்த்தவே அவர் இவ்வாறு செய்தார் என்று தெளிவுபடுத்தி அம்மை செல்கின்றார். இவ் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எப்படிப்பட்ட தன்மையை குறிக்கின்றது என்றால், நாம் அனைத்து உயிர்களிலும் அனைத்து பொருள்களிலும் நீக்கமற நிறை நிறைந்திருப்பவர் நம் இறைவனே. ஒவ்வொரு உயிர்களின் தன்மையும் தன்னகத்தே கொண்டு செயல்படுபவர் நம் இறைவனே. அப்படிப்பட்ட இறைவனுக்கு மேலாக ஓர் பொருள், ஓர் உயிர், ஓர் தன்மை, ஓர் சிறந்த ஒரு பொருள் இருக்கின்றதா என்றால் நிச்சயம் இல்லை. அனைத்திலும் மிகுந்தவர், உயர்ந்தவர் நம் இறைவனே. அந்த இறைவனின் புகழை நாம் என்றும் மறக்காமல் என்றும் அவர் நாமத்தை கூறுவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம். அம்மையப்பன் அருளாசிகள் இன்றைய தினம் அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். அந்த சொக்கநாதனின் திருவடி பணியுங்கள். நிச்சயம் நமக்கு ஓர் மோட்சத்திற்குண்டான ஓர் பயனாக இருக்கும். சொக்கநாதா என்று கூறும் பொழுதே நம் பாவங்கள் எல்லாம் தொலைந்து போகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.